நம்ம மருத்துவமனையோட கொள்கை வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே வந்து ஃபிக்ஸடாக பற்கள் கொடுக்கணும், புதிய வாழ்க்கை, புதிய புன்னகை இது மூலமாக அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது.
ம் ஆமாம்.
அதை விட ரொம்ப முக்கியம் இந்த சிகிச்சை மட்டும் இல்லை, எல்லாருமே நம்மளோட ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே வந்து ஒரு அன்போட அக்கறையோட இந்த சிகிச்சையை கொடுக்கணும் தான் நான் நம்மளோட மெயின் கொள்கை.
ஐயோ ஆ அது ஆ
அந்த கொள்கை வந்து நீங்கள் பார்த்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
இல்லை, மெயினாக இவங்க இந்த அளவுக்கு கொஞ்சம் இவங்க எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் பதினஞ்சு வருஷம், பன்னெண்டு வருஷம், பத்து வருஷம்னு சொல்கிறாங்க. நான் பார்த்தது மூணு நாலு வருஷத்துக்கு அப்புறம் தான் பார்த்துட்டே வந்தேன். இவங்க இந்த அளவுக்கு பதினஞ்சு வருஷமாக இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்கன்னா இவங்களுடைய எம்ப்ளாயிங்க தான். இவங்களுடைய ரிசப்ஷன்லேயோ அந்த பக்கத்தில் இருக்கிற டெக்னீஷியனோ எல்லாமே ரொம்ப ரொம்ப அன்பாக நடந்துக்கிறாங்க. அதை இவங்க அந்த இந்த அளவுக்கு அன்பாக நடந்துக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். சில ஹாஸ்பிட்டலுங்கெல்லாம் போவாங்க, உட்காருங்க அங்கே உட்காருங்க, போய் எக்ஸ்ரே எடுத்துகிட்டு வாங்க, எக்ஸ்ரே எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் ஒன் ஹவர் உட்காந்துருக்கணும். எந்த எக்ஸ்ரேவுக்கும் வெளியில் எங்கேயும் போக வேண்டாம், எல்லாமே இவங்ககிட்டே இருக்குது. எல்லாமே இவங்ககிட்டே இருக்குது, எல்லாத்தையும் இவங்களே பார்த்துக்கிறாங்க. எதுக்கு நம்ம வெளியில் போக வேண்டாம்.